வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்கிறீர்கள் தமிழ்நாடு weather update மற்றும் இன்று நடைபெறும் புதிய காலநிலை அறிவிப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று உங்கள் பகுதியில் மழை வரும் அல்லது வராதா, வானிலை மாறும் அல்லது மாறாதா, அத்துடன் அடுத்த நாட்களின் காலநிலை அப்டேட் என்ன என்பதை மிக துல்லியமான மற்றும் நம்பகமான தகவல்களுடன் சொல்லப்போகிறோம். நீங்களும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், வேலூர், தூத்துக்குடி, திண்டுக்கல், நாகப்பட்டினம், தர்மபுரி, கரூர், திருவண்ணாமலை, இராமேஸ்வரம், கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, நாமக்கல், நீலகிரி, செங்கல்பட்டு, திருப்பத்தூர், அரியலூர், தேனி, திருச்சி, பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கரூர், திருப்பூர், திருவள்ளூர் அல்லது தமிழ்நாட்டின் ஏதேனும் ஒரு கிராமம், நகரம் அல்லது மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்களானால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் இருந்து எங்களை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவிக்கவும்.
இந்த நேரத்தில் நீங்கள் வானத்தை பார்த்தால் எல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் வானிலையின் மிகப்பெரிய தந்திரம் என்னவென்றால், அதன் பெரிய மாற்றங்களுக்கு முன்பு அது முற்றிலும் அமைதியாக தோன்றும். இது மனிதர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் சஸ்பென்ஷன். ஏனென்றால் எல்லாம் நின்றுவிட்டது என்று தோன்றும் போதே காற்றின் திசையும் ஈரப்பதத்தின் அளவும் மேகங்களின் நடமாட்டமும் சேர்ந்து கதைக்கு புதிய திருப்பத்தை தருகிறது. தற்பொழுது வடகிழக்கு பருவமழை படிப்படியாக வெளியேறும் அதே சூழல் தமிழகத்தில் உருவாகி வருகிறது. தற்பொழுது பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவி வருகிறது. சூரிய ஒளி பகலில் தெளிவாக தெரியும். ஆனால் காற்று குளிர்ச்சியாக இருப்பதால் இந்த சூரிய ஒளி முற்றிலும் தீவிரமாக தெரியவில்லை. காலையில் பல இடங்களில் லேசான மூடப்பனி மற்றும் பனிமூட்டம் காணப்படுகிறது. இது வளிமண்டலத்தில் இன்னும் ஈரப்பதம் இருப்பதை குறிக்கிறது. இந்த ஈரப்பதம் பின்னர் மழையின் சிறிய நடவடிக்கைகளுக்கு அடிப்படையாக மாறும். குறிப்பாக கடலிலிருந்து உயரும் காற்று நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் பகுதிகளில். கடலோர பகுதிகளை பற்றி பேசினால் அங்கு நிலைமை சற்று மாறுபட்ட வண்ணம் உள்ளது. கடலிலிருந்து வரும் காற்றுக்கு முன்பு போல் வலிமை இல்லை. ஆனால் அவற்றில் நிலையான ஈரப்பதம் உள்ளது. அதன் விளைவு என்னவென்றால் வானம் முற்றிலும் தெளிவாக இல்லை, மாறாக மேகங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. சில நேரங்களில் இந்த மேகங்கள் நிழல்களாக மட்டுமே மறைந்துவிடும். மேலும் சில நேரங்களில் அவை லேசான தூறல் சாத்தியத்தையும் உருவாக்குகின்றன. இந்த நிச்சயமற்ற தன்மைதான் வானிலையை சுவாரஸ்யமாக்குகிறது மற்றும் எச்சரிக்கையாக இருக்கவும் கேட்டுக்கொள்கிறது. இந்த நேரத்தில் டெல்டா பகுதிகள் சிறப்பு கவனத்தை ஈர்க்கின்றன. இங்கு நிலத்தின் வடிவம் மற்றும் ஆறுகளின் இருப்பு ஆகியவை வானிலையில் ஏற்படும் ஒவ்வொரு சிறிய மாற்றத்தையும் விரைவாக கண்டறியும். காற்றில் சிறிதளவு ஈரப்பதம் அதிகரித்தால் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த செயல்பாடு சில இடங்களில் தென்படலாம் என தெரிகிறது. இந்த மழை மிகவும் பரவலாக இருக்காது. ஆனால் அது ஏற்படும் இடங்களில் வானிலை முறைகளை முற்றிலும் மாற்றுவதற்கு போதுமானதாக இருக்கும். மேலும் இந்த மாற்றம் பருவமழை கடைசி கட்டத்தில் இருந்தாலும் அதன் தாக்கம் இன்னும் முழுமையாக முடியவில்லை என்பதை மக்களுக்கு உணர்த்தும்.
தமிழகத்தின் உள்பகுதியில் நிலைமை சீராக உள்ளது. இங்கு வானிலை பெரும்பாலும் வறண்டதாகவே இருக்கும். பகலில் வெப்பநிலை சாதாரணமாக இருக்கும். இரவு மற்றும் காலை நேரங்களில் குளிர்ச்சி அதிகரிக்கும். பல இடங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பை விட சற்று குறைவாகவே உணரப்படுகிறது. இதன் காரணமாக காலையில் குளிர்ச்சியான உணர்வு உள்ளது. இதே நேரத்தில்தான் திடீரென குளிர் அதிகமாகிவிட்டது என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் இது வானிலை படிப்படியாக மாறுவதற்கான அறிகுறியாகும். மலைப்பாங்கான பகுதிகளில் இந்த மாற்றம் இன்னும் தெளிவாக தெரிகிறது. உயரமான பகுதிகளில் இரவில் வெப்பநிலை மிகவும் குறைவாக குறைகிறது. இதனால் ஈரப்பதம் நிலத்தில் உறைய தொடங்குகிறது. அதிகாலையில் காணப்படும் இந்த காட்சி குளிர்நாடு போன்ற உணர்வை தருகிறது. உறைபனி போன்ற நிலைமைகளின் சாத்தியம் இங்கே உள்ளது, குறிப்பாக ஏற்கனவே மிகவும் குளிர்ந்த இடங்களில். இதனால் இப்பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் பயணிக்கின்றவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சென்னை போன்ற பெரிய நகரங்களில் வானிலையின் தாக்கம் வித்தியாசமாக உணரப்படுகிறது. இங்கு மேகங்கள், சூரிய ஒளி, ஈரப்பதம் மூன்றும் கலந்த விளையாட்டை காணலாம். சில நேரங்களில் வானம் ஓரளவு மூடப்பட்டிருக்கும். சில சமயங்களில் சூரியன் வெளியே வரும். காலையில் லேசான மூடப்பனி நகரின் வேகத்தை சற்று குறைக்கிறது. வெப்பநிலை சமநிலையில் உள்ளது. ஆனால் ஈரப்பதத்தின் காரணமாக குளிர் மற்றும் வெப்பம் இரண்டும் வெவ்வேறு நேரங்களில் உணரப்படுகின்றன. இது அன்றாட வாழ்க்கையை அமைதியாக பாதிக்கும் நகர்ப்புற வானிலையாகும். மழைப்பொழிவு நடவடிக்கைகள் படிப்படியாக குறைந்து வருவது முற்றிலும் காற்றின் வடிவங்களில் ஏற்படும் மாற்றங்களின் விளைவுதான் என்று வானிலை ஆய்வாளர்கள் நம்புகிறார்கள். பருவமழையின் பிச்சக்கட்டத்தில் இருந்த கிழக்கு காற்று இப்போது சுறுசுறுப்பாக இருக்காது. அவை தற்போது வறண்ட சூழலுக்கு ஏற்றவாறு மாறி வருகின்றன. இதன் மூலம் வரும் காலங்களில் மழையின் தாக்கம் மட்டுப்படுத்தப்பட்டு வானிலை மேலும் சீராக மாறும் என்பது தெளிவாகிறது. ஆனால் இந்த நிலைத்தன்மையும் திடீரென்று வரவில்லை. ஆனால் சிறிய மாற்றங்களின் மூலம் தன்னை நிலைநிறுத்துகிறது. இந்த முழு காலகட்டத்தையும் நாம் ஒரு பெரிய கண்ணோட்டத்தில் பார்த்தால் இது வடகிழக்கு பருவமழையின் கடைசி கட்டத்தின் கதை. இந்த பருவமழை பொதுவாக நீண்ட நேரம் செயல்படாது. ஆனால் அது இருக்கும்போது அது தமிழகத்திற்கு மிகவும் முக்கியமானது என்பதை நிரூபிக்கிறது. இம்முறையும் பெரும்பாலான பகுதிகளில் நல்ல மழை பெய்துள்ளது. இது நீர்நிலை மற்றும் விவசாயம் இரண்டிற்கும் பயனளித்துள்ளது. இதனாலேயே இதன் தாக்கம் முடிவுக்கு வந்தாலும் மக்கள் இப்போது உணர முடிகிறது. தற்போது பருவமழை தொடங்க உள்ளதால் தமிழகத்தில் குளிர்கால வானிலையின் ஸ்திரத்தன்மை அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகிறது. இரவுகள் குளிர்ச்சியாக இருக்கும். காலை மூடப்பனி மற்றும் மூடமூட்டம் சில நாட்களுக்கு நீடிக்கலாம். மேலும் வெயில் நாட்கள் ஒப்பிடத்தக்க வகையில் தெளிவாக இருக்கும். மழைப்பொழிவு நிகழ்வுகள் படிப்படியாக குறையும், ஆனால் முற்றிலும் மறைந்துவிடாது. வர இருக்கும் நாட்களை தீர்மானிக்கும் இருப்புதான் இது. கடல் பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு மற்றொரு முக்கியமான அம்சம் காற்றின் வேகம். தெற்கு கடற்கரை மற்றும் அதன் அருகிலுள்ள கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் திடீரென அதிகரிக்கக்கூடும். இதனால் கடல் சீற்றமாக மாறி மீனவர்களுக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இத்தகைய சமயங்களில் விழிப்புணர்வு மிகவும் முக்கியம். வானிலை மாற்றத்துடன் கடலின் மனநிலை முதலில் மாறுகிறது.
இத்தனை அறிகுறிகளுக்கு மத்தியிலும் வானிலை இன்னும் முழுமையாக நிற்கவில்லை என்பது தெளிவாகிறது. மெல்ல மெல்ல தனது அடுத்த வடிவத்தின் நோக்கி நகர்கிறார். ஒவ்வொரு காலை மூடப்பனி, ஒவ்வொரு மாலை குளிர் மற்றும் ஒவ்வொரு மாறும் மேகம் இந்த கதையின் ஒரு பகுதிதான். மேலும் இந்த கதை இனி வரும் காலங்களில் இன்னும் சுவாரஸ்யமான திருப்பத்தை எடுக்கப் போகிறது. ஏனென்றால் இனி வரும் காலங்களில் சில இடங்களில் லேசான மழை, சில இடங்களில் மூடப்பனியின் தாக்கம் மற்றும் சில இடங்களில் குளிரின் தீவிரம் அதிகரிக்கும். இந்த சிறிய மாற்றங்களை பற்றிய ஒவ்வொரு முக்கியமான தகவலும் உங்களை முதலில் அடைய விரும்பினால், உங்களால் முன்கூட்டியே தயாராக இருக்கவும் திடீர் மாற்றங்களைக் கண்டு ஆச்சரியப்படாமல் இருக்கவும் விரும்பினால் தொடர்ந்து இணைந்திருப்பதே சிறந்த தயாரிப்பு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இத்தகைய ஒவ்வொரு புதுப்பித்தலையும் கவனமாக கேட்டுக்கொண்டே இருங்கள், அதை முன்னோக்கி அனுப்புங்கள் மற்றும் இந்த தகவலின் ஒரு பகுதியாக இருங்கள். ஏனென்றால் வானிலை மாறிக்கொண்டே இருக்கும், ஆனால் சரியான தகவல் எப்போதும் உங்களை ஒரு படி மேலே வைத்திருக்கும். காலத்தின் போக்கில் வானிலை பற்றிய கதை தெளிவாகிறது. இப்போது ஒவ்வொரு மாற்றமும் மெல்ல வெளிப்படும், ஆனால் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மழைக்காலம் முற்றிலும் முடிந்துவிட்டது என்று நினைப்பவர்கள் இன்னும் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேகங்களின் நகர்வு, குறிப்பாக தெற்கு மற்றும் சில வடக்கு பகுதிகளில் வளிமண்டலம் முற்றிலும் நிலைத்தன்மையற்றது என்பதை குறிக்கிறது. இது திடீரென மக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் வைரல் தூண்டுதலாகும். ஏனென்றால் எல்லோரும் வறண்ட வானிலைக்கு பழகத் தொடங்கும்போது சில இடங்களில் சொட்டுகள் விழத் தொடங்குகின்றன. இதன் தாக்கம் டெல்டா பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. இங்குள்ள நிலம் ஏற்கனவே ஈரப்பதத்தை சேமித்து வைத்திருப்பதால் கடல் காற்றில் சிறிதளவு செயல்பாடு இருந்தாலும் மேகங்கள் விரைவாக உருவாகின்றன. இந்த மேகங்களிலிருந்து மழை பெய்வதில்லை, ஆனால் அது விவசாயம் மற்றும் நீர்நிலை எனப்படும் இரண்டிற்கும் நிவாரணமாக இருக்கும். விவசாயிகள் இந்த அறிகுறிகளை முதலில் கண்காணிப்பதற்கு இதுதான் காரணம். ஏனென்றால் அவர்களுக்கு இது வானிலை மட்டுமல்ல, வரும் நாட்களுக்கான திட்டமாகும். வடக்கு பகுதிகளில் நிலைமை சற்று வித்தியாசமாக இருக்கும். இங்கு மழைக்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும் மற்றும் பெரும்பாலான நேரங்களில் வானிலை வறண்ட நிலையில் இருக்கும். பகலில் லேசான சூரிய ஒளி, இரவில் குளிர்ச்சி இதுவே இப்பகுதியின் அடையாளமாக மாறி வருகிறது. காலை நேரத்தில் சில பகுதிகளில் மூடப்பனி அல்லது மூடமூட்டம் தோன்றி பார்வையை பாதிக்கலாம். சாலையில் செல்லும்போது அனைவரும் கவனமாக இருக்க வேண்டிய சஸ்பென்ஷன் இதுதான். ஏனென்றால் வானிலை அமைதியாக தோன்றினாலும் அதன் இருப்பு எவ்வொரு அடியிலும் உணரப்படுகிறது. வரும் காலங்களில் தென் மாநிலத்தில் மழைக்கான அறிகுறிகள் சற்று வலுவாக உள்ளன. கடலுக்கு அருகில் இருப்பதால் ஈரப்பதம் காற்றில் உள்ளது. இது மேகங்களுக்கு ஆற்றலை அளிக்கிறது. சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இதன் காரணமாக வெப்பநிலையில் லேசான வீழ்ச்சி பதிவாகப்படலாம். இந்த வீழ்ச்சி பெரியதாக இருக்காது, ஆனால் குளிர்ச்சியின் உணர்வு நிச்சயமாக அதிகரிக்கும். இந்த மாற்றம்தான் மக்களை திடீரென ஸ்வெடரை கழட்ட வைக்க வைக்கிறது.
சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் வானிலை மாற்றம் தொடர்ந்து இருக்கும். சில நேரங்களில் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் லேசான சூரிய ஒளி மற்றும் காலையில் மூடப்பனி இவை எல்லாம் நகரின் தினசரி வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. வெப்பநிலை மிதமாக இருக்கலாம், ஆனால் ஈரப்பதத்தின் காரணமாக வானிலை சில நேரங்களில் கனமாக இருக்கலாம். குறிப்பாக கடலோர பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். மேலும் வானிலை மீது நம்பிக்கை இல்லை என்று மக்கள் கூறும் நேரங்கள் இவைதான். குளிரை பற்றி பேசுகையில் குளிரின் தாக்கம் இரவு மற்றும் காலை நேரங்களில் தெளிவாக தெரியும். சில பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பை விட சற்று குறைவாக மடர்படலாம். மலைப்பாங்கான பகுதிகளில் குளிர் இன்னும் கடுமையாக இருக்கும். உறைபனி போன்ற நிலைமைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது பயிர்கள் மற்றும் அன்றாட நடவடிக்கைகளை பாதிக்கலாம். மக்கள் குளிரை எலும்பு உறைகிறது என்று கூறத் தொடங்கும்போது இதுதான் மிகை உணர்வு மற்றும் பேச்சின் உருவகமாக தென்படுகிறது. கடல் ஒட்டிய பகுதிகளில் மற்றொரு முக்கியமான காரணி பலமான காற்று. தெற்கு கடற்கரை மற்றும் அதன் அருகிலுள்ள கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் திடீரென அதிகரிக்கக்கூடும். இதனால் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் மீனவர்களுக்கு ஆபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இத்தகைய சமயங்களில் விழிப்புணர்வு மிகவும் முக்கியம். சரியான தகவல் ஒருவரின் பாதுகாப்பை தீர்மானிக்கும் தருணம் இது. இந்த மாற்றங்களை வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. காற்றின் திசை, ஈரப்பதம் மற்றும் மேகங்களின் இயக்கம் எவ்வொரு சிறிய விஷயமும் கணக்கில் எடுக்கப்படுகிறது. ஏதேனும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டால் உடனடியாக அப்டேட்கள் வெளியிடப்படும். மக்கள் தாங்கள் தனியாக இல்லை என்பதை மக்களுக்கு உணர்த்தும் நம்பிக்கைதான் இது. ஒட்டுமொத்தமாக வரும் காலங்கள் தமிழகத்தின் வானிலை படிப்படியாக சீராகும் என்பதை குறிக்கின்றன. மழை நடவடிக்கைகள் குறைவாக இருக்கும், ஆனால் முற்றிலும் முடிந்துவிடாது. குறிப்பாக இரவு மற்றும் காலை நேரங்களில் குளிரின் தாக்கம் அதிகரிக்கும். மூடப்பனி மற்றும் மூடமூட்டம் சில நாட்களுக்கு தொந்தரவு செய்யலாம். அதே நேரத்தில் வானிலை பகலில் ஒப்பிடத்தக்க வகையில் தெளிவாக இருக்கும். இந்த சமநிலை வரும் நாட்களின் அடையாளமாக மாறும். இத்தகைய சூழ்நிலையில் வானிலை பற்றிய ஒவ்வொரு சிறிய மற்றும் பெரிய தகவலுடன் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருப்பது மிகவும் அவசியம். இதன் மூலம் எந்த மாற்றத்திற்கு முன்னும் நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இத்தகைய புதுப்பித்தல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் முக்கியமானது என்று நீங்கள் நினைத்தால் அவற்றை முன்னோக்கி பரப்புங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். ஏனென்றால் சரியான நேரத்தில் பெறப்பட்ட தகவல் மிகப்பெரிய சக்தியாகும் மற்றும் இந்த சக்தி ஒவ்வொரு மாறுகின்ற பருவத்திலும் உங்களை முன்னிலைப்படுத்துகிறது.